இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் விருச்சகராசி நேயர்களுக்கு வணக்கம். Karate முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி வாங்க. மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சர பலன் கூட போகலாம். ஓகேங்களா? இந்த கோச்சர பலன் எப்படி நம்ம பண்ணுறோம், பலன் எடுக்கணும்னு சொல்லி நான் வந்து ப ஒவ்வொரு பதிவும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன் விருச்சிகராசி நேயர்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குழந்தைகளும் ஜனனம் அந்த பூமியில் ஜனனமாக ஜனனமானவனே நம்ம எப்படி அந்த நேரம், அந்த நாள், அந்த மாதம், வருடத்தை வைத்து எப்படி நம்ம ஜாதகத்தை பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இந்த மாதத்துக்கு வரக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு நேயர்களுக்கு அந்த ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரமாக எப்படி எவ்வளோ பயணிக்கிறாங்க அதை மையமாக கொண்டு தான் பலனை சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பஞ்சம சனியில் நீங்கள் பய பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. ஓகேங்களா? அப்போ பஞ்சம சனி என்னங்க, குழந்தை விஷயத்தில் உஷாராக இருக்கணும், பூர்வீக விஷயம் உஷாராக இருக்கணும், குலதெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கணும். அப்போ கலைத்துறை, அரசியல் தொடர்பு, மாந்திரிக தொடர்பு, இந்த மாதிரி துறையில் அனைவரும் பார்த்து கொஞ்சம் கவனம் ஈர்ப்போடக்கூடிய க கட்டமாக இருக்கும். ஓகேங்களா? பஞ்சம சனினாவேங்க சோத்து கூட பஞ்சம்பாங்க. ஓகேங்களா? நம்ம ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து நம்மளுக்கு மற்ற பலன் நம்ம அந்த கடவுள் கொடுப்பார். ஓகேங்களா? Right, okay. பலனுக்கு போயிடலாமா? கொஞ்சம் முன்னுரை பார்த்துட்டு அப்படி உள்ளுக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விருச்சிக ராசிக்கு யாருங்க அதிபதி? அப்போ வந்து ஒன்று கூடியும் ஆறு கூடியும் அவரே தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூடி ராசி அதிபதி தன் சாந்தத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு கடகத்தில் பூசம் நாலாம் பாதத்தில் நீச்சம் பெறார். கேதோட பார்வையால் நீச்சம் பங்கமாக வர்றார். ஓகேங்களா? ரைட்டு. ஆறு கூடையவன் மேச செவ்வாய் தன் சாந்தத்துக்கு நாலில் ராசிக்கு ஒம்போதில் அதே நிலையை பெறார். அப்போ ரெண்டு கூடையவன் ஐந்து கூடையவன் குரு பகவான். அப்போ அது ரெண்டு கூடை தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு நாலில் ரா சரி தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு ஏழில் ரிஷபத்தில் மிருகசீர்ஷ ஒன்றாம் பாதம் அதில் பயணிக்கிறார். அப்போ ஒன்றாம் பாதம் யார்? ஒன்று கூடி ஆறு செவ்வாய் இது. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து கூடை சொல்கிற மீ மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணு மூணில் ராசிக்கு ஏழில் ரிஷபத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து மூணு கூடி நாலு கூடையவன் சனீஸ்வர பகவான். அப்போ மூணு கூடையும் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு அஞ்சில் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் அந்த ரெண்டு கூட அஞ்சு கூட குருவோட சாரத்தில் அந்த வீட்டை பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ நாலு கூடையவன் கும்ப சனி தன் சாதம் ரெண்டில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அது ஏழு கூடையும் பன்னெண்டு கூடையவன். அப்போ அந்த ஏழு கூடை சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி பன்னெண்டு கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏழு கோடி தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு அஞ்சில் மீனத்தில் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் வக்கரம் பெற்று பயணிக்கிறார். இந்த அஞ்சு கோடி சுக்கிரனும் இந்த ஏழு கோடிய இல்லை அஞ்சு கோடி குருவும் ஏழு கோடி சுக்கிரனும் பாபக பரிவர்த்தனை இருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர வீட்டில் குருவும் குரு வீட்டில் சுக்கிரனும் இருக்காங்க. ஓகேங்களா? பயணிக்கிறாங்க. அதான் பாபக பரிவர்த்தனை. ஓகேங்களா? Right, okay. அப்போ பன்னெண்டு கோடி துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாந்தத்துக்கு ஆறில் ராசிக்கு அஞ்சில் அதே பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது எட்டு கூடைவன் பதினொன்று கூடைவன் புதன் பகவான். அந்த எட்டு கூடை சொல்லக்கூடிய மிதன் புதன் தன் சார்ந்துக்கு பத்தில் ராசிக்கு அஞ்சில் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் மீனத்தில் புதன் பகவான் ப எட்டு கோடி நீச்ச பங்கம் ஆகிறார். ஓகேங்களா? அப்போ பதினொன்று கோடி தன் சார்ந்துக்கு ஏழில் ஓகேங்களா ராசிக்கு அஞ்சில் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இதே நிலையை பெறார். ஓகேங்களா? அப்போ ஒம்ப ஒன்பதாம் தேதி சொல்லக்கூடிய சந்திர பகவான் தன் சார்ந்துக்கு மூணில் ராசிக்கு பதினொன்றில் உத்தரம் நாலாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போது உத்தரம் நாலாம் பாதம் பத்து கூடிய சூரியன் சாதத்தில் புஷ்கர மாதம் வாங்குறார். அது ஒன்பது கூடையவன். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா பத்து கூடையவன் சிம்ம சூரியன் தொழில்காரகன். அவர் தன் சார்ந்துக்கு எட்டில் ராசிக்கு அஞ்சில் ரேவதி ரெண்டாம் சாதம் எட்டு கோடி ஒம்ப பதினொன்று சாரத்தில் பயணிக்கிறார். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது மீன அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு பகவான் போராட்ட நாலாம் பாதத்தில் பயணிக்கிறார். அது பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய கேது பகவான் அந்த உத்தரம் ரெண்டாம் பாதத்தில் பயணிக்கிறார். இதுதான் இதோட நிலைகள், நிலைப்பாடுகள், பாவ நிலைகள். ஓகேங்களா? ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சா? சரி, பலன் போயிடலாங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு யாருங்க அதிபதி? விருச்சிக ராசிக்கு செவ்வாய் தான் அதிபதி. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ராசி அதிபதி தன் ஸ்தானத்துக்கு ஒம்போதில் வந்து பயணிச்சிருக்காரு. ஓகேங்களா? அதான் ஆல்ரெடி பலனை பார்த்தாச்சு. இப்போ ஆல்ரெடி பலனுக்கு போயிடலாமா? மீண்டும் ரிப்பீட் ஆகிடுச்சு மைண்ட். ஓகேங்களா? Right, okay. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன என்னதான் ஒரு பாயிண்ட் அப் இந்த காலங்கள் இருந்தாலுமேங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் மு முயற்சி உங்கள் சிறு பயணம் உங்கள் சிறு பயணத்தில் முயற்சி பண்ணி நீங்கள் வந்து செய்யக்கூடியது என்னென்ன அமை அமைப்பு தெரியுங்களா? உங்கள் முயற்சி மூலியமாக நீங்கள் பாயிண்டாக பெறுவீங்க. என்ன பாயிண்டாக பெறுவீங்க இந்த காலகட்டங்களில்? அதாவது வீடு மாற்றுறது, வண்டி மாற்றுறது, வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, உடல்நிலை பா கரெக்ட் பண்ணிக்கிறது, தாயார் உடல்நிலை பார்க்குறது, உயர்கல்விக்கு படிக்கிறவங்களாம் உயர்கல்வி பா அடுத்த கட்டத்துக்கு போகிறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வியாபாரி இதே வியாபாரம் பெறக்கூடியதாக இருந்தாலும் சரி, வீடு வண்டி வாசல் பெறக்கூடியதாக அமைப்பாக இருந்தாலும் சரி, இதே வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் நம்ம நல்லா இருக்குதான்னு கேட்டால் நம்ம முயற்சி பண்ணால் சிறப்பாக இருக்குது. அப்போ இந்த இந்த அமைப்பில் யாருங்க? அப்போ குலதெய்வத்தை வழிபாடுல நம்ம பண்ணால் நல்லாயிருக்கும். அப்போ இது மூலியமாக பொருளாதாரத்தை ஈற்றுவோமான அந்த இடத்துல பொருளாதாரம் கண்டிப்பாக ஈற்றுவோம். அப்போ இது கூட்டாக தொழில் பண்ணுவோம், கூட்டாக தொழில் பண்ணுவோம் அந்த மாதங்களில். அப்போ களத்தில் மனைவி மூலியமாக பண்ணுவோம் பண்ணுவோம். அப்போ குழந்தைங்க மூலியமாக பண்ணுவோம், குழந்தைங்க மூலியமாக பண்ணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பஞ்சம் சனி. அப்போ குழந்தைங்க நம்பலாமா? நம்பலாம். அதுக்கு நம்ம ஜாதகத்தை பொறுத்து இருக்குது, ஒரு அமைப்பு இருக்குது. பஞ்சம் சனி இல்லைங்களா அந்த பாயிண்ட் அப்பு. அப்போ குழந்தைங்க மூலியம் பண்ணலாமா? பண்ணலாம். அப்போ குலதெய்வத்தை வழிபாடோடு பண்ணலாம்னா பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்து காலகட்டத்தில் இந்த பூர்வீகத்தில் வீ வீடு நம்ம அமைக்கிறதமா அமைக்கலாம். ஆல்ரெடி வீடு இருக்குதா, அது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணுமா இந்த மாதிரி காலகட்டங்களில் அது ஒன்றா முயற்சி பண்ணோம்னா பண்ணலாம். இருந்தாலும் இத்தனைக்கு பார்த்தீங்கன்னா தடை தாமதத்தை கொடுக்கும், சுணக்கணத்தை கொடுக்கும், சோம்பலை கொடுக்கும். ஓகேங்களா? அத்தனை மீறி தான் நம்ம பயணிக்கணும். ஓகேங்களா? அப்போ இது மூலியமாக நம்ம வருமானத்தை ஈட்டும் போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக சிறப்பாக இருக்கும். அப்போ குழந்தைங்கனால வரக்கூடிய வருமானம் பார்த்தீங்கன்னா தட்டுப்பட்டாத குழ வருமானம் வந்துகிட்டு இருக்கும். அப்போ காதல் திருமணமாக நடக்கும், அரேஞ்ச் மேரேஜாக நடக்கும்.
ஓகேங்களா? அப்போ இது அவ அவ இரண்டாம் திருமணமா நடக்கும். இரண்டாம் திருமணமா விரும்பி திருமணமா, இரண்ட இரண்டாம் முறையாக காதல் திருமணமா நடக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இல்லை காதல் திருமணம் பண்ணுவாங்கன்னா பண்ணுவாங்க, க க கல்யாணம் பண்ணுவாங்க. ஒன்று இந்த ஜாதகர் பண்ணுவார், இல்லை ஜாதகரோட குழந்தை டீனேஜ் வந்து அந்த குழந்தைங்க இந்த மாதிரி அவன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்து வெற்றி பெறுமான்னு கேட்டால் வெற்றி பெறும். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு ஆன்மீக தொடர்பில் இருக்கிறீங்களா? ஓகேங்களா? அப்போ அந்த ஆன்மீக தொடர்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது லாபகரமாக இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு பூஜை முதல் எல்லா ராசிக்காரும் சொல்லிட்டு வர்றது தான். ஆனால் அந்த காரணத்தும் இருக்குது. ஓகேங்களா? அந்த துறையில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஐயருக்கு இருக்கிறாங்க, நம்ம ஒரு ஒரு பண்டாரன்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த ஜாதி அடிப்படையில் இருக்கிறாங்க. அதாவது எல்லா ஜாதி அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீகத்தில் நிறைய பேர் இப்போ ஈடுபடுறாங்க. இப்போ சிவனடியார் நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதி ஜா ஜாதி அமைப்பிலும் இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது அங்கங்கே பறந்து விரிந்து இருக்குது இப்போ. ஓகேங்களா? அப்போ தர்மகர்த்தா காரியகர்த்தாவா, ஊருக்குள்ளே பெரிய மனுஷனா, ஓகேங்களா? அது அது ஒரு சப்ஜெக்ட் இருக்குதா? அப்போ ஐ ஐயருங்க சப்ஜெக்ட் சப்ஜெக்டில் இருக்கிறாங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி க கல்லூரி வச்சு இப்போ வச்சு நடத்துகிறவங்க, ஆசிரமம் வச்சு நடத்துகிறவங்க. ஓகேங்களா? அப்போ வந்து தூரத்து பயணம் ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தந்தை வழி பூர்வீக சொத்து நம்மளுக்கு பாட்டு முப்பாட்டலாம் சொத்து சொத்து இதெல்லாம் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பெருமான லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது, லாபம் இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் கொடுக்கும். ஆனால் கவனத்தோடு இருந்தோம்னா நல்ல ஒரு மார்ஜின் மார்ஜின் இருக்குது. அப்போ தொழில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தொழில் பெருசாக நம்மளுக்கு உடன்பாடு இருக்காது. அப்போ ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாற்றி அமைக்கணும். தொழில் விஷயமா ஊர் விட்டு ஊர் பயணிக்கிற தொழிலாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு இடத்துல உட்காந்துக்கிற தொழிலாக இருந்தால் அங்கே பெருசாக அங்கே பேசாது. ஓகேங்களா? அதை வந்து மாற்றி அமைச்சிங்க. பட்டப்படிப்பா, நீ ஊர் விட்டு ஊர் படிக்கிறியா, தங்கியிருந்து படிக்கிறியா, எப்படி படிக்கிற, என்ன மாதிரி படிக்கிற, எந்த வாட்டில் படிக்கிற, அந்த மாதிரி அது கொண்டு தான் உங்களுக்கு படிப்புகள் நிதானங்கள் கொடுக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு பாயிண்ட் கொடுக்கணும் கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடன் கொடுத்து வாங்குறது இதெல்லாம் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாயிண்ட் அப்பு நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. ஆனால் ஒரு கவனத்தோடு இருங்க. இப்போ ஆட்களை வச்சு சர்வீஸ் பண்ணுறவங்க, வே நீங்கள் கூலி வேலைக்கு போகிறீங்களா, சம அதாவது மா மாத சம்பளத்துக்கு போகிறீங்களா, மா வார சம்பளத்துக்கு போகிறீங்களா, ஓகேங்களா? இந்த மாதிரி நபர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஆட்களை நான் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆட்களை வச்சு வேலை செய்கிறவங்க, இல்லை ஆட்களை சப்ளை பண்ணுறவங்க, கேட்ரிங் வச்சு நடத்துகிறவங்க, ஓகேங்களா, மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்துகிறவங்க, நோயாளி கிளினிக் வச்சு நடத்துகிறவங்க, கேஷுவல் ஒர்க் பார்க்குறவங்க, இந்த மாதிரி கூலி வேலை இந்த மாதிரி பலப்பட்ட வேலை செய்ய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நல்லா லாபகரமாக சிறப்பாக இந்த மாதங்கள் இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அப்போ கோர்ட்டு அருகாமையில் இருக்கிற அனைவரும் பார்த்து காலகட்டங்களில் கோர்ட்டுக்குள்ள ஊழியர்கள் அவங்களும் சிறப்பாக இருக்கும். கா கேஸு நம்ம கோர்ட்டில் நடக்குது அது சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே தடை தாமதம் கொடுப்பாங்க, ஆனால் ஒரு நல்லது பண்ணுவாங்க. ஓகேங்களா? அத்தனை குலதெய்வ வழிபாடு இருக்கணும். அப்போ குழந்தைங்களுக்கு தானம் பண்ணுங்க, அனாதை குழந்தைங்களுக்கு நீங்கள் தானம் பண்ணுங்க.
உணவு தானம் உடை தானம் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ இந்த அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கும், இப்போ குழந்தை தத்து எடுக்கிறீங்களா? இந்த மாதிரி நேரத்தை தத்து எடுங்க, சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி கால இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அப்போ எட்டு அஞ்சு இந்த சம்மந்தப்படுது. அப்போ ஒரு சொத்துக்கு பினாமியை போவீங்க, இதெல்லாம் சொல்லலாம், நடக்கும். ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா இன்னொரு குழந்தை தத்துக்கு எடுப்பீங்க, இல்லை ஒரு சொத்து இன்னொரு சொத்துக்கு நீ பினாமியை போடக்கூடிய அமைப்பில் காலகட்டம் இருக்குதுன்னு கேட்டால் இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரைட்டு. அது தாய் மாமா ஒரு உறவில் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நல்லா இருக்குது. வளர்ப்பு தாயோட அமைப்பு நல்லா இருக்குது, வளர்ப்பு தந்தையோட அமைப்பு அமைப்பு நல்லா இருக்குது. மூத்த சகோதர சகோதரி அமைப்பு பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட் நல்லா தான் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளும் சரி, நம்ம நண்பர்களும் சரி, விரும்பி திருமணம், காதல் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மூத்த சகோதர சகோதர நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கூட யாரும் கடன் வாங்குறது ஜாமீன் போடுறது வச்சுக்கூடாது. ஓகேங்களா? மணி எத்தனை? சரி, மணி டைம் பத்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. Right, okay. இது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன் தான். ஜனநாள் ஜாதகத்தை வச்சு பரிகார ரீதியான பலனை சிறப்பான பலனை பார்த்துருவோம். ஓகேங்களா? சரி நேயர்களே, உங்களிடம் முடிந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.